Good morning, good afternoon, good மார்னிங்கா good ஆஃப்டர்நூனா?
Good afternoon.
Good afternoon தான், குட் ஆஃப்டர்நூன் தான். நம்மளோட கார்ல வந்து இது செகண்ட் vlogன்னு நினைக்கிறேன். இல்ல, கார் வாங்கின அன்னைக்கு வெளில போனோம்.
ஆமா,
அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு தான் வெளியில போறோம். நான் இன்னைக்கு தான் வெளில போறேன். நீங்க டெய்லி போயிட்டு தான் இருக்கீங்க. இன்னைக்கு தான் நம்ம கிளம்பிட்டோம். எங்க கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, அம்ரிஷ் குட்டியை ஸ்கூல்ல போய் நம்ம பிக்கப் பண்ண போறோம். காலைல ட்ராப் பண்ணியாச்சு, இப்போ போய் பிக்கப் பண்ண போறோம். பிக்கப் பண்ணிட்டு அப்படியே வந்து வெளியில லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்க போறோம் அப்படின்னா, காருக்கு தேவையான ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்கணும்.
திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு.
ஒரு சிலதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா பண்ண போறோம், கஸ்டமைஸ் பண்ண போறோம் நம்ம காருக்கு.
ஆமா ஆமா
அது என்னென்னலாம் பண்றோம், அது எங்க பண்ணணும் அப்படின்னா, ஆக்சுவலாக சென்னையில வந்து கார் அப்படின்னாலே நம்ம புதுப்பேட்டைக்கு தான் போகணும்.
ஆமா.
புதுப்பேட்டைக்கு தான் போறோம். அது என்னென்னலாம் பண்றோம், நம்ம காரை எப்படிலாம் வந்து நம்ம இன்னும் அழகாக்குறோம், எப்படிலாம் இன்னும் கஸ்டமைஸ் பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் வந்து இன்னைக்கு iftar snacks பண்ணேன் வீட்டில். என்ன ஸ்நாக்? பாதாம் மில்க் ஸ்டஃப்டு பிரெட் பண்ணேன். இங்கே பார்த்தீங்களா? அதை பண்ணி வீடியோலாம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டு பாக்ஸோட எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படியே பாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டேன். ஆ?
ஏன்னா வந்து நான் மறந்துடுவோம் அப்புறம். அதுக்கப்புறம் மறந்தோம்னா அது ஃபுல்லாக பாலில் செஞ்சதால வீணாக போயிடும். அதனால இப்படியே எடுத்துட்டு ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்ருவீங்கல்ல, அதனால எடுத்துட்டு கையோட எடுத்துட்டு வந்துட்டேன். இதை சாப்பிட்ருங்க, கொஞ்சமாக சாப்பிட்ருங்க. நம்ம போயிட்டு ஸ்கூலில் போயிட்டு அம்பரீஷ் குட்டிக்கு தெரியாது வெளில போகிறதெல்லாம். அதனால நான் கையில இருந்து வீட்டில இருந்து கையோட அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டேன். அப்படியே போய் நம்ம அம்பரீஷ் குட்டியை பிக்கப் பண்ணிட்டு நேராக நம்ம போயிட்டு சாப்பிட்டுட்டு, இங்கே வந்து ஒரு பாய் கடை ஃபேமஸ்ங்க. வெறும் 120 ரூபா தான் பிரியாணி. 120 ரூபா பிரியாணி வந்து 2 பேர் சாப்பிடலாம்.
ஆனா இருக்காது இருக்காது. ஆனா போன டைம் லேட்டா போனோம்.
இருக்காதா?
இல்ல இன்னைக்கு இருக்குமா தெரியல.
ஆமா, இருக்காதா இருக்குமா தெரியல. அது 120 ரூபாய். வெறும் சிக்கன் 65 வந்து வெறும் 50 ரூபாய் தான்.
இப்போ கூட்டம், செம கூட்டம்.
50 ரூபாய்க்கு சூப்பரான சிக்கன் 65 தராங்க. நல்ல குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு. அதனால சீக்கிரம் காலி ஆயிடுது. நான் அந்த ஸ்பாட்ல போய் காமிக்கிறேன், இருக்குமான்னு தெரியல. இருந்துச்சுன்னா அதையும் போற வழியில அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே வந்து புதுப்பேட்டைக்கு போயிட்டு நம்ம காரை இன்னும் கொஞ்சம் அழகாக்கலாம். இப்போ வந்து அம்பரீஷ் குட்டியை ஸ்கூல்ல போய் பிக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் அம்பரீஷோட ஸ்கூலுக்கு வந்துட்டோம். நான் போய் கூட்டிட்டு வந்துட்டுமா?
கூட்டத்தை கூட்டத்தை.
எப்பவுமே டேடி தான் வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். என்னடா இது அம்மா வந்திருக்கே அப்படின்னு இன்னைக்கு வந்து ஆச்சரியமா பார்க்க போறாரு. இது கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க. புது காருங்கிறதால எல்லாமே புதுசா இருக்கு.
ம்.
ஓபன் பண்ணிட்டீங்களா? இது கொஞ்சம் காரோட ஹேண்டில் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்குமா?
ஆ, பண்ணியாச்சு.
நம்ம நார்மல் கார் மாதிரி இல்ல. போறியா? ஃப்ரண்டா பேக்கா?
ஃப்ரண்ட், அவர் ஃப்ரண்ட் வந்தாருன்னா நான் அப்ப பேக்ல போயிடணும். சாப்பிட்டு வந்தியா இல்லையா? இப்பவே வந்து இங்க அம்பரீஷ் வந்து நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறோம்.
ஆமா, பேக்ல போ, பேக்ல போ.
டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றேன்.
அம்மா ட்ரெஸ்
அம்பரீஷ் குட்டிய ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். இங்க பாருங்க, கார் உள்ளே, கார் வந்து மினி ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் இல்ல, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ எங்க போறோம்? நேரா போயிட்டு சாப்பிட போறோம். சாப்பிட போறோம். அம்பரீஷ் நேம் ஒண்ணுமா?
அம்பரீஷ் சாப்பிடானா ஸ்கூல்ல?
ஆமா, அவனுக்கு பிரெட் ஆம்லெட் பண்ணி கொடுத்தேன். நேற்று பீட்ரூட் ரைஸ் பண்ணி கொடுத்தேன், சாப்பிடவே இல்லை. நேற்று ஏன் சாப்பிடாமலே வந்தேன்? பீட்ரூட் ரைஸ் பண்ணனே, ஏன் சாப்பிடல? நேற்று ஏன் பீட்ரூட், இங்க பார்த்து சொல்லு, நேற்று பீட்ரூட் ரைஸ் எடுத்துன்னு போனேன், ஏன் சாப்பிடாம வந்த?
பிடிக்கலன்னு சொல்லு.
பிடிக்காது சாதம்லாம், ரைஸ்னா சுத்தமா பிடிக்கவே மாட்டேங்குது. எந்த ரைஸ் கொடுத்தாலும் அப்படியே தூக்கிட்டு வந்துடுறாரு.
பிடிக்காது அவருக்கு. அவர் ஃபுல்லா சைனீஸ் ஃபேமிலி அவரு.
நமக்கும் வேலை மிச்சமா போச்சு. இல்ல நம்ம இங்க பாரு, எனக்கும் வேலை மிச்சமாயிடுச்சு.
நூடுல்ஸ்,
அதனால காலையில ரெண்டே ரெண்டு பிரெட் ஆம்லெட் பார்த்து ஒரு 5 நிமிஷம் வேலை தான்.
பிரெட் ஆம்லெட்
பிரெட் ஆம்லெட்டை கொடுத்தோமா ஃபுல்லா சாப்பிட்டு வந்துடுறான். ரைஸ்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சா சாப்பிடவும் மாட்டான். வாங்க தம்பி, முன்னாடி வாங்க. சரி, நம்ம பிரியாணி கடைக்கு போய் பார்க்கலாம். அங்க பிரியாணி இருக்கா இல்லையான்னு தெரியல, அங்க போயிட்டு பார்க்கலாம். நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த பிரியாணி கடை இல்லை. ஆக்சுவலா நம்ம வந்தது வந்து அங்க துரைப்பாக்கம் கிட்ட. ஆக்சுவலா அது இல்லை, இல்லாத காரணத்தினால பசி வேற, வேற ஏதோ ஆப்ஷனே இல்லாதால இங்க வந்திருக்கோம்.
சாப்பிட்ருக்கோம் ஆல்ரெடி, இங்கே சாப்பிட்ருக்கோம் லாக்டவுன்ல.
சாப்பிட்ருக்கோம், பட் அதுதான் நல்லா இருக்கும். இங்க எப்படி இருக்கும்னு தெரியல. சரி, ரொம்ப நாள் வேற ஆப்ஷனே இல்லாம வந்திருக்கோம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். ஒழுங்கா ஏதாவது சாம்பார் சாதம், பட்டை சாதம் வாங்கி சாப்பிட்றதுக்கலாம். பிரியாணி வாங்கி தரேன் பிரியாணி வாங்கி தரேன்னு வீட்லயே சமைக்க வேணாம்னு சொல்லிட்டு இங்க வந்து அதுவும் நம்ம வரப்பெல்லாம் அந்த பிரியாணி கடை இருக்கவும் மாட்டேங்குது. சரி, வேற வழியே இல்லாம பசி 3 மணி ஆயிடுச்சு. வேற எங்கேயுமே
ஆமா, ஒரு தடவை லாக்டவுன் டைம்ல சாப்பிட்டுருக்கோம் நம்ம அந்த பிரியாணில. லாக்டவுன் பிரியாணி இந்த கடை பேர், அதனால தான்.
அப்பயுமே நம்ம வேற ஆப்ஷன் இல்லாம தான் போய் சாப்பிட்டோம்.
ஆமா ஆமா ஆமா, ஒரே ஒரு டைம் சாப்பிட்டுருக்கோம்
உங்களுக்கு பிடிக்குது ஆக்சுவலா. அது ஏன் தெரியுமா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது? இந்த பிரியாணியில வந்து பிரியாணி எசன்ஸை போட்டுறாங்க, நல்லா தெரியுது.
ஸ்மெல்லுக்காக.
அந்த ஸ்மெல் அப்படியே கப்புன்னு அடிக்கும் இந்த பிரியாணி சாப்பிடும் போதே. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அதை வந்து கண்டுபிடிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இந்த பிரியாணி எசன்ஸ் போடுறதால எதுவுமே அந்த பிரியாணி சாப்பிட்ற ஒரு ஃபீலே வரல. ஏதோ பசிக்கு ஒரு பிரியாணி வாங்கி ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட்டு அதுலயே பாதி வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ நான் செஞ்சு கொடுத்த அந்த பிரெட், பாதாம் மில்க் பிரெட்டை வந்து நீங்க டேஸ்ட் பண்ணணும். இப்போ
என்னப்பா இவ்வளோ எடுத்து வந்திருக்க? பாக்குறவங்க கூட நிறைய சாப்பிட்றாங்க போல சரவணன் நினைக்க போறாங்கப்பா.
அது செஞ்ச இல்ல செஞ்ச மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா. நம்ம சாப்பிட்ட இந்த பிரியாணிக்கு இதை சாப்பிட்டீங்கன்னா வாய் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டைஜஷன் ஆகும்.
இல்ல டைஜஸ்ட் ஆகும்ல, வாய் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது அப்படியே இந்த எசன்ஸ் ஸ்மெல் அப்படியே அடிக்குது.
ம், காக்கடா ஸ்வீட்ஸ் மாதிரி இதுப்பா.
இந்த ஓவர் ரியாக்ஷன்லாம் கொடுக்க கூடாது, உண்மையை மட்டும் பேசணும்.
உண்மையாதான்ப்பா, காக்கடா ஸ்வீட்ஸ்ல வர டேஸ்ட் வருது அப்படியே.
அப்படியா?
ம் ம், கண்டிப்பா கண்டிப்பா.
நிஜமாவா? சீரியஸா நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Thank you so much.
Welcome.
அப்போ செஞ்ச கைக்கு
கொஞ்சம் கைக்கு ஒண்ணுமே கிடையாது. இல்லை 10 ரூபா கொடுக்குறேன். சரி, ஆட்டோக்காரங்க கூப்பிட்றோம், போயிடலாம், அப்படி போயிடலாம்.
சார் கிளம்பலாம். கை கேமரா எங்க வந்திருக்கோம்?
இங்க பாருங்க.
Bun butter jam. இப்படி நான் எடுத்து எடுத்து சாப்பிடுறேன். ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடுறேன்.
நம்ம எங்க?
ஃபைனலா ஒரு வழியா வந்து இந்த டிராபிக்ல வந்து ரீச் ஆயிட்டோம்.
ஆமா, ஜெனரல் பேட்டர்ஸ் ரோடு வந்திருக்கோம். கரெக்டா ஜிபி ரோடு வந்திருக்கோம்.
ஜிபி ரோடு, சென்னையில ஜிபி ரோடு வந்திருக்கோம். எல்லா கார் அக்சசரிஸ் மொத்தமும் இங்கதான் இருக்கும்.
ஆமா,
நீங்க காரை வந்து எந்த நிலைமையில கொண்டு வந்து கொடுத்தாலும் பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
நாங்க இந்த கடையை சூஸ் பண்றதுக்கே ஒரு 10 கடை, 10 கடையில் கொட்டேஷன் வாங்கிட்டு லாஸ்டா ஒரு கடைக்கு வந்திருக்கோம்.
கொட்டேஷன் இல்ல 10 கடையை விசாரிச்சு ஆன்லைன்ல பார்த்து எல்லாத்தையும் விசாரிச்சு வந்திருக்கோம்.
ஆமா சரி, நம்பர் பிளேட் காட்டு காட்டு.
இப்போ இங்க நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா நம்பர் பிளேட் சொல்லு.
நம்பர் பிளேட்டை ஃபிக்ஸ் பண்ணோம்.
நாங்க நம்பர் பிளேட்டை பத்தி அன்னைக்கு நான் கார் வாங்கின வீடியோலயே நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆமா ஆமா,
ஆக்சுவலா இந்த நம்பர் பிளேட் கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கியிருக்கோம்.
20,000 எக்ஸ்ட்ரா ஆச்சு இதுக்கே.
எதுக்காக இந்த நம்பர் பிளேட் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் சவுண்டா தான் இருக்கும், ரோட்ல நிக்கிறோம்.
10 14.
இல்ல இந்த நம்பர் பிளேட் வாங்குறதுக்காகவே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம். ஆனா கஷ்டப்பட்டாலுமே அதுல ஒரு லக்கும் இருக்கு.
ஆமா,
TN 14ங்கிறது வந்து நம்ம Sholinganallur RTO number. AP series, AP அப்படிங்கிறது வந்து எங்களோட லக்கு. ஏபி அப்படின்னா அம்பரீஷ் பிரசாத் அப்படின்னு வந்து அம்பரீஷ் பிரசாத்ங்கிற பேர்ல நாங்க ஏபின்னு வந்து காசு கொடுத்து வாங்கணுன்ற மாதிரி தான் பிளான் வச்சிருந்தோம்.
அதே வந்துச்சு கரெக்டா சீரியஸ். ஆனா லக்கா வந்துச்சு அது.
ஆனா லக்கு அதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. இன்னும் நம்ம ப்ரீவியஸா ஒரு போன மந்த் கார் புக் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா அந்த ஏபி சீரியஸ் கிடைச்சிருக்காது.
ஆமா,
இந்த மந்த்ல புக் பண்ணதால ஏபி 13/11 இது வந்து அவரோட டேட் ஆஃப் பர்த்.
11 அவர் டேட்டா பார்த்து வாங்கியாச்சு.
நவம்பர் 13 அவரோட டேட் ஆஃப் பர்த். அதனால அந்த நம்பரை மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கணும். இது உண்மையாவே லக்கு. இதை ஃபிக்ஸ் பண்ண போறோம். அப்புறம் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா காருக்கு வந்து கூலிங் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுறதுக்காக வந்திருக்கோம்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டு கார் வந்து ரொம்ப ஹீட் உள்ள வருது. யூவி ப்ரொடெக்ஷனுக்காக கூலிங் ஸ்டிக்கர் ஓட்டுறோம்.
கூலிங் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ள டோர் மேட்லாம் போடணும்.
அதுக்கப்புறம் டோர் மேட்ஸ்லாம் போடணும் உள்ள.
மேட்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் டிவி ஃபிக்ஸ் பண்ண போறோம்.
ரெண்டு பக்கம் டிவி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமா, டிவி ஃபிக்ஸ் பண்ண போறோம். ஏன்னா நம்ம லாங் டிரைவ்,
அதுக்கு ப்ரொவிஷன் இருக்கா ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. கன்ஃபார்மாக தெரியல, நான் லாஸ்ட்ல உங்களுக்கு காட்டுறேன். ஃபிக்ஸ் பண்ணோம்.
ஏன்னா ஏன் டிவி ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த காரை வந்து லாங் டிரைவுக்கு மட்டும் தான் எடுக்க போறோம்.
லாங் டிரைவ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆமாம்
லோக்கல்ல கண்டிப்பா நம்ம பிரீஸா மட்டும் தான் எடுக்க போறோம். லாங் டிரைவ் போகும்போது நமக்கு போர் அடிக்கும் இல்லைங்களா?
ஆமாம், ஏதாவது படம் போட்டு பார்த்துக்கலாம் மூவி போட்டால்.
அதனால ரெண்டு சைட்லயுமே டிவி ஃபிக்ஸ் பண்ணிட்டா, நான் டிவி ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஹெட்செட் போட்டுக்கிட்டோம்னா நான் ஏதாவது பார்த்துப்பேன், அம்பரீஷ் குட்டி ஏதாவது ஒண்ணு பார்த்துப்பாரு. அதுக்காக டிவி ஃபிக்ஸ் பண்ண போறோம்.
ஆமாம்,
இது எல்லாமே டிவி மட்டும் ஆப்ஷனல் தான், அதை பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க.
அது ப்ரொவிஷன் இருக்கான்னு பார்க்கணும், லைன் இருக்கான்னு பார்த்துட்டு செய்கிறேன்னு நிற்காங்க.
மீதி எல்லாமே இப்போ பண்ண போறோம். இப்போ உங்ககிட்ட வந்து இப்போ கொட்டேஷன் 2-3 கடையில கொட்டேஷன் வாங்கிட்டு ஃபைனலா இந்த கடை தான் சூஸ் பண்ணிருக்கோம்.
ஆமாம், சரி, ரேட்டிங்லாம் நல்லா இருந்துச்சு இந்த கடை. சரி ஓகே ட்ரை பண்ணலாம்.
வந்து பார்த்தோம், கொட்டேஷனும் கொஞ்சம் ரேட்லாம் கொஞ்சம் பெஸ்டா இருந்தது.
ஆமாம், இது முடியிறது 2 hours ஆகுமா.
சரி இங்க விட்டுட்டு
சரி, பக்கத்தில் ஈ இருக்கு, போயிட்டு கடலை போட்டு
ஈஏ இருக்கு. ஈஎல்லாம் வேணாம், ஈஏ போறோமா இல்ல வேற ஏதாவது ஷாப்பிங் போறோமா அப்படிங்கறத வந்து பாக்கலாம்.
ஈ தான் பக்கத்தில் இருக்கு. சரி பார்ப்போம்.
காரை விட்டுட்டு நம்ம ஒரு 2 hours shopping பண்ணி வரதுக்குள்ள அவங்க முடிச்சு கொடுத்துருவாங்க.
ஆமாம், அவர் ரெடி பண்ணி வச்சிருவாங்க.
சரி போலாமா?
சரி ஓகே போகலாம், டைம் ஆயிடுச்சு வாங்க.
வேற ஏத்தி விட்டுட்டு போறோமா?
ஆக்சுவலா விட்டுட்டோம். அவங்க 9 o'clock 9:30 ஆகும்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் நம்ம எங்க இருக்கிறது? பக்கத்துல இஏ இருக்கு, இஏல போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு கூப்பிட்டாரு. அதெல்லாம் வேணவே வேணாம், அங்க போனாலும் என்னங்க பண்ண முடியும், விண்டோ ஷாப்பிங் தான் பண்ண போறோம், போரு. சரி அப்படியே யோசிச்சேன். பக்கத்துல வந்து நம்ம போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் நம்ம வீடு கிரகப்பிரவேச டைம்ல மண்ணடி வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போனோம்.
மண்ணடி ஒரு லாக் போட்டிருக்கோம்.
அது ஞாபகம் வந்துச்சா, சரி டக்குன்னு மண்ணடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க என்னது மவுண்ட் ரோட் மெட்ரோவா, மவுண்ட் ரோட் மெட்ரோல இருந்து நம்ம இப்ப வந்து மண்ணடி போறோம்.
மண்ணடி போகிறோம்.
மண்ணடி போயிட்டு iftar snacks சாப்பிட போறோம். மெட்ரோல போய் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 வருஷம் இருக்குமா?
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட்லாம் டிக்கெட் கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து பார்கோட் ஸ்கேனர்.
இல்ல, நாங்க முன்னாடி வரும்போதெல்லாம் டிக்கெட் இருந்துச்சு.
ஆமா,
மெட்ரோல போய் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் இருக்கும்.
ரொம்ப நாள் இருக்கும்.
ஏன்னா மெட்ரோலே போறது இல்ல.
வந்த புதுசுல போனோம் ஒரு தடவை போயிட்டு விளாண்டு.
நான் கூப்பிடுவேன், ஆனா இவர் வரவே மாட்டாரு.
ஆமா,
எங்க போனாலும் காரு காரு காரு. இன்னைக்குதான் கை பிடிச்சி இழுத்துருக்கேன். நான் மெட்ரோல போறது, பஸ்ல போறது, ட்ரெயின்ல போறதெல்லாம் எனக்கு மறந்தே போச்சு.
சரி வாங்க போலாங்க.
சரி இன்னைக்குதான் ரொம்ப நாள் கழிச்சு
சரி, ஒரு வழியா வந்துட்டோம் மண்ணடிக்கு.
அங்க புர்காஸ் போலாம், அதுதான் கொஞ்சம் ஃபேமஸ்.
ஆ ஆ போலாம், பார்க்கலாம். தந்தூரி தந்தூரி மாதிரி ஒன்று இருக்கு. ஆமா,
எது எப்படி இருக்குன்னு தெரியல
மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
நமக்கு. அது
ஆ சொல்லிட்டேன் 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 லெக்கு சொல்றேன். எத்தனை பேர் இருக்காங்க? இது உள்ள உட்கார முடியாது, ரோட்ல தான் சாப்பிடணும். ஸ்ட்ரீட் ஃபுட் இது.
மண்ணடி ரொம்ப நாள் ஆச்சுல வந்து செகண்ட் டைம் ட்ரை பண்றோம்.
2 years ஆச்சு.
சிக்கன் கேண்டி இது நம்ம ஏற்கனவே போன இஃப்தார்ல செஞ்சிருக்கோம்.
நம்ம ரெசிபி போட்டிருக்கோம்.
அதை
நிறைய வியூஸ் வேற, நல்ல வியூஸ் அது.
ரீபோஸ்ட் பண்ணலாமா?
ஆ ரீபோஸ்ட் போடலாம் போடலாம்.
ரீபோஸ்ட்
வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, ரீபோஸ்ட் போடலாம்.
எப்ப லக்கி கம்மினா
நல்லா இருக்கு அம்பரீஷ், நல்லா இருக்கு அம்பரீஷ். நல்லா இருக்கும் அம்பரீஷ், நல்லா இருக்கும். லாக் கட்டு உங்க பைக் சாஞ்சிரும்பா.
நம்ம வண்டி இல்ல, எடுக்கவே முடியலப்பா.
இன்னும் ஒரு நிமிடம் உள்ளது.
ஆமா 2 minutes இருக்கு. வந்துச்சா?
வந்துச்சு வந்துச்சு நினைக்கிறேன், வந்துச்சு நினைக்கிறேன்.
வந்துச்சா?
வந்துச்சு, வாங்க வா போலாம்.
நம்ம இந்த பக்கம் வரணும்.
இந்த பக்கம் இந்த பக்கம் தான் நம்ம தான் வந்துச்சு வா.
நமக்கு தானா?
ஆ அது வந்துச்சு.
ஆமா. ஐயோ இப்பதான் உட்கார்ந்தேன். iftar snacks சாப்பிட்டு வந்த மயக்கம் தூக்கமா வருது. டயர்டா.
எது ஓப்பன்? இதுவா அதுவா தெரியலையா? இதோ இதோ.
சாப்பிட்டு மறுபடியும் நம்ம கார் ஷோரூம், LIC car showroom
எல்ஐசிக்கே போகிறோம். நான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். நேரம் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெடி ஆகும்.
9 o'clock நான் சொன்னேன், 7 மணிக்கே போனீங்க.
8 o'clock ஆயிடுச்சு,
இன்னும் 1 hour இருக்குல்ல.
போயிடலாம். ஹாஃப் அன் ஹவர். என்னம்மா இங்கே
டயர்டே ஆயிடுச்சுப்பா. 9 மணிக்கு முடிக்கிறேன்னு சொல்லி 10 மணி கிட்ட ஆயிடுச்சு.
கார் ஒர்க்கெலாம் சும்மா கிடையாது. நீ கேட்பல பல டைம், என்ன காருக்கு போனால் எவ்வளோ நேரம் ஆகுது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. இப்போ தெரியுதா எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு?
கார் உள்ளலாம் நம்ம மேட்லாம் போட்டாச்சு. ஆக்சுவலா டிவி வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம கார் வந்து இன்னும் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் போகல.
ஆமாம், சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணலாம் நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் சர்வீஸ் போகாம நம்ம கார்ல கை வச்சோம்னா சர்வீஸ் போகும்போது ஏதாவது ஃபால்ட்னா நீங்க கை வச்சதுனால தான் பிரச்சனை, நம்ம தலையில கட்டிடுவாங்க.
அந்த ஒயரிங் ஒர்க்லாம் ஃபால்ட்.
அதனால எதையுமே ஃபர்ஸ்ட் சர்வீஸ் போகாம பண்ணக்கூடாது.
ஆமாம்,
அதனால நாங்க எதுவுமே கை வைக்கல. அதனால வந்து கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ண தான் போறோம். ஒரு 2 சர்வீஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தைரியமா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்னு.
அதே மாதிரி இன்னும் ஒரு சில இதெல்லாம் அம்ரீஷ் குட்டியோட பேர்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போ ரெடிமேடா இல்லை. அதனால நேம் வந்து ஃப்ரண்ட்ல நம்ம டொயோட்டா ஃபார்ச்சுனர்ல போட்டிருக்க மாதிரி நம்ம கார்லயும் போடுறதுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு என்னென்ன ஒர்க்லாம் பண்ணோன்னா,
அது வந்து ஒரு 10 days ஆகுமா. அதனால அது பிளஸ் ஒரு சில இதெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ரெடிமேடா கிடைக்கல. இன்னைக்கு நம்ம என்ன ஒர்க்லாம் பண்ணிருக்கோம் இங்க பாருங்க.
கிளாஸ்க்கு இது ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம், கூலிங் ஸ்டிக்கரு.
கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டிட்டோம்.
அப்புறம் விண்ட்ஷீல்டு ஒட்டியிருக்கோம்.
அதுக்கப்புறம் இது என்ன சொல்லுவாங்க, விண்ட்ஷீல்டா, விண்ட்ஷீல்டு ஒட்டியிருக்கோம். இங்க XUV 700 பாத்தீங்களா அழகா இங்க வந்து விண்ட்ஷீல்டு ஒட்டியிருக்கோம்.
ஆமாம், அப்புறம் கீழே
அதுக்கப்புறம் கீழே வந்து மேட் போட்டிருக்கோம்.
மேட் ஒன்று, இதோ இங்கே ஒன்று, floor step, foot step போட்டிருக்கோம்.
2 layer இது food step ஒட்டியிருக்கோம். இங்க வந்து மேட் 2 லேயர் மேட் போட்டிருக்கோம்.
மேட்டு உள்ள கம்ப்ளீட் மேட்டு. ஆமாம்,
எவ்வளவு அழுக்கு இருந்தாலும் தாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அப்ப 2 லேயர் மேட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு, எல்லாமே ஒட்டியாச்சு. பம்பர்லாம் முன்னாடியே ஸ்டோர்லயே போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆல்ரெடி போட்டது தான்.
இப்போ என்னென்ன நமக்கு வேலை இருக்கு அப்படின்னா, ஆக்சுவலா சோனி ஊஃபர் வருதுன்னா நம்ம அந்த காரை ஃபர்ஸ்ட் சோனிலாம் இருக்குங்கிறதால அதுவும் ஒரு காரணம் அந்த காரை சூஸ் பண்றதுக்கு.
சோனி ஸ்பீக்கர்
இருந்தாலும் சப் ஊஃபர் வச்சாதான் இன்னும் நல்லா சவுண்டா வரும்.
ஒரு வண்டியில் வச்சாங்க, இப்போ நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. ஆனா வந்து நமக்கு டைம் இல்ல, ஸ்டாக் இல்லையா, டைமும் இல்ல, ஸ்டாக்கும் இல்ல.
இல்லை ஸ்டாக் இல்லை வேற, அவங்களுக்கு ஸ்டாக் இல்லையா? சோனி சப்வூஃபர் வரணுமா, நாளைக்கு தான் வருமா?
ஏன்னா நம்ம இந்த ஒர்க் பண்றதுக்கே 9:30 கிட்ட ஆயிடுச்சு, 10 o'clock ஆயிடுச்சு. நம்ம போய் iftar snacks சாப்பிட்டுட்டு வந்தே இப்போ 1 hour ஆகுது.
ஆமாம்,
இப்போ இன்னொரு நாள் நம்ம இதுக்காக மறுபடியும் வரணும். இங்க மறுபடியும் வந்தோம்னா சப் ஊஃபர் போடணும். அம்ரீஷ் குட்டியோட நேம் கஸ்டமைஸ் பண்ணிருக்கோம், அது பண்ணணும்.
உள்ள கொஞ்சம் லைட்டிங் செட்டிங் பண்ணணும், டிவி வைக்கணும்.
உள்ள லைட்டிங் பண்ணணும், டிவி வைக்கணும், இன்னும் ஏகப்பட்ட வேலை இருக்கு. அதெல்லாம் ஒரு நாள் காலையிலே வந்தா நமக்கு ஈவினிங் கரெக்டா இருக்கும். இப்போ வந்து இந்த வேலையோட முடிச்சிட்டோம்.
ஆமாம்
அவ்வளவு நம்ம கிளம்ப போறோம். இது ஆக்சுவலா வந்து ஜி ரோடு, ஜிபி ரோடு.
ஆமாம், GP road, GP road
சென்னையில ஜிபி ரோட்னாலே கண்டிப்பா அது காருக்கு தான் தெரியும். ஜிபி ரோட்ல இந்த ஷாப் பேர் வந்து Infinity.
Infinity.
ஆக்சுவலா நாங்களும் கூகுள்ல ரிவ்யூ பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆமாம்
நான் அப்படியே சொல்லியிருப்பேன். சூப்பரா பண்றாங்க அந்த ப்ரோ, ரொம்ப சூப்பரா பண்ணாரு.
ஆமாம்,
பரவாயில்ல, ஒர்க் எல்லாம் வந்து ஃபினிஷிங் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க.
சாதிக் பாஷா அவர் பேர்.
சூப்பரா பண்றாங்க. ஏன்னா நாங்க இது எனக்கு நிறைய ஷாப் இருக்குங்களா, வரும்போதே நம்ம காரை வந்து வந்து புடிச்சுக்கிறாங்க, எங்க கடைக்கு வாங்க, எங்க கடைக்கு வாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா நாங்க வந்து கூகுள்ல பார்த்து தான் வந்தோம். எனக்குமே இது யாருன்னு தெரியாது. கூகுள்ல பார்த்து தான் வந்தோம். ஓகே தான், நம்ம வந்ததுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடா பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா நம்ம இன்னொரு நாள் வருவோம். சரி ஓகே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
சில டைம் ஆயிடுச்சு.
அம்ரீஷ் குட்டி பசிக்குது வேற, நம்ம கிளம்பும்போது ஏதாவது போய் அவனுக்கு கூட ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போகலாம்.
சரி ஓகே,
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, இன்னொரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சேனலை ஃபாலோ பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்க.
வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம்.
இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். பாய்ங்க.